வணக்கம். இது ஒரு குறிப்பிட்ட விஷயத்த ஆழமா அலசுற ஒரு கலந்துரையாடல். இன்னைக்கு நாம பார்க்க போறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1996ல வந்த ரால்ப் வால்டோ ட்ரைனோட உலகம் அனைத்தும் தேடுவது என்ன அப்படிங்கிற புத்தகத்தோட சில முக்கியமான கருத்துக்களை.
ஆமா, இது ரொம்ப பழைய புத்தகம்னாலும் இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் உண்மையான சந்தோஷம், சக்தி இதெல்லாம் பத்தி பேசுது.
கரெக்ட். ஒரு 100 நூற்றாண்டுக்கு முன்னாடி எழுதுனது. ஆனா இன்னைக்கும் இது பொருந்துதா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம்.
நிச்சயமா. இந்த புத்தகம் வெறும் தத்துவம் மட்டும் இல்ல. இது உண்மையான சந்தோஷம், ஜெயிக்கிறது, நம்மளோட சக்தி, இது எல்லாம் எப்படி அடையறதுன்னு ஒரு வழிகாட்டுதல் மாதிரி.
எப்படி? அதுல என்ன சொல்றாரு?
முக்கியமா மூணு விஷயம் சொல்றார். சேவை செய்யறது, நம்ம எண்ணங்களோட சக்தி, அப்புறம் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மீக விழிப்புணர்வு. இதெல்லாம் வச்சு எப்படி ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழறதுன்னு பார்க்க போறோம்.
அருமை. சரி, வாங்க இன்னும் ஆழமா பார்க்கலாம். ட்ரெயின் ஆரம்பத்திலே கேக்குறார், வாழ்க்கையோட முழுமைய, அந்த உச்சத்தை எப்படி அடையறது? உண்மையான சக்தி எங்க இருக்கு? எப்பவும் நிலைச்சு நிக்கிற பெருமைய எப்படி பெறுறது?
ஆமா, இந்த கேள்விகள்லாம் அப்போ கேட்ட மாதிரி இருந்தாலும் இன்னைக்கும் நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கு இல்லையா?
உண்மைதான்.
இதுக்கு ட்ரெயின் சொல்ற பதில் கொஞ்சம் வித்தியாசமானது. அவர் சொல்றார், சுயநலம்ங்கிறது ஒரு பெரிய தப்பு, அது ஜெயிக்காத பாதைன்னு.
ஓ, அப்படியா? அப்ப எது சரியான பாதை?
சேவை, அதுதான் உண்மையான பாதை. அதாவது மத்தவங்களுக்காக நம்ம வாழ்க்கைய, நம்ம நேரத்தை செலவு செய்யும் போதுதான் நம்ம வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் புரியும், சக்தி கிடைக்கும்னு சொல்றார்.
என்ன சொல்றீங்க? மத்தவங்களுக்கு கொடுத்தா நமக்கு கிடைக்குமா?
ஆமா, நாம மத்தவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை நிறைவா, செழிப்பா, அழகா, சந்தோஷமா மாறும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
இது கேக்க எப்படி சொல்றது, கொஞ்சம் முரணா தெரியுதே. நம்ம வாழ்க்கைய இழந்துட்டு எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும்? பொதுவா நம்ம நமக்காகத்தானே எல்லாம் பண்ணணும்னு நினைப்போம்.
கரெக்ட். ஆனா அதுதான் ட்ரெயினோட முக்கியமான பாயிண்ட். நேரடியா புகழையோ பெருமையோ தேடி போனா அது கிடைக்கவே கிடைக்காது. அது ஒரு நிழல் மாதிரி நம்மள விட்டு ஓடிடுங்கிறாரு.
அப்போ எப்போ கிடைக்கும்?
எப்ப நாம நம்மள மறந்துட்டு உண்மையான அக்கறையோட மத்தவங்களுக்கு சேவை செய்யறோமோ அப்போ பெருமை, சந்தோஷம் எல்லாம் தானா வரும். இது ஒரு மறைமுகமான விளைவு.
ஓஹோ, இதுக்கு யாரையாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு. ஆப்ரஹாம் லிங்கன் மாதிரி ஆட்களை சொல்றார். அவங்க பெருமைக்கு காரணம் அவங்க பதவியை தேடினது இல்ல, மக்களுக்கு செஞ்ச சேவை தான்.
சரி.
அப்புறம் ஹென்றி வார்ட் பீச்சர் பத்தி ஒரு கதை சொல்றார். அவர் ஒரு 7 ஹீப்ரு பெண்ணுக்கு உதவி செஞ்சிருக்கார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பெண் அவர் கல்லறைக்கு வந்து ஒரு கவிதை படிச்சாலாம். அது வெறும் புகழ்ச்சி இல்ல, பீச்சரோட அன்பால அவ வாழ்க்கையில வந்த மாற்றத்துக்கான நன்றியாம். ட்ரெயின் சொல்றார், அதுதான் பீச்சரோட உண்மையான நினைவு சின்னம்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? உண்மையான மதிப்புங்கிறது பணத்திலேயோ பதவியிலேயோ இல்ல, மத்தவங்க வாழ்க்கையில நாம ஏற்படுத்துற நல்ல மாற்றத்துல தான் இருக்கு.
அப்போ இந்த சேவைங்கிறது வெறும் கடமை இல்ல, அதுல அன்பு கலந்திருக்கணும், அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. ட்ரெயின் பார்வையில அன்புங்கிறது சும்மா ஒரு ஃபீலிங் மட்டும் இல்ல, அது ஒரு பவர், ஒரு செயல்பாடு. உண்மையான அன்பு செயல்ல தான் தெரியும்.
சும்மா எல்லாரையும் நேசிக்கிறேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்ல.
சரி, இந்த சேவை, அன்பு இதெல்லாம் ஒரு பக்கம். ட்ரெயின் வந்து நம்ம மனசுக்குள்ள நடக்கிற விஷயங்களையும் ஆழமா பேசுறாரு இல்லையா, நம்ம எண்ணங்கள் பத்தி. அங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம், எப்படி சொல்றது, தீவிரமாகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, அவர் எண்ணங்களை சும்மா நினைப்புகளா பார்க்கல.
பின்ன எப்படி பாக்குறார்?
அவர் எண்ணங்களை நிஜமான வலிமையான சக்திகளா பார்க்கறார். அவை வெறும் கற்பனை இல்ல, நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களை உருவாக்குற சக்தி அதுக்கு இருக்கு. அவர் ரெண்டா பிரிக்கிறார்.
என்னென்ன?
ஒன்னு, எதிர்மறை எண்ணங்கள். கோபம், வெறுப்பு, பொறாம, பயம் இதெல்லாம். இது நம்ம உடம்புலயே விஷத்தை உருவாக்குது, நோயை கொண்டு வருது. அது மட்டும் இல்ல, இதே மாதிரி கெட்ட சூழ்நிலைகளையும் ஆட்களையும் நம்ம கிட்ட இழுக்குன்னு சொல்றார்.
பயமா இருக்கே. சரி, அப்போ அடுத்த வகை?
அதுக்கு நேர் எதிரானது நேர்மறை எண்ணங்கள். அன்பு, இரக்கம், கருணை, நம்பிக்கை, சந்தோஷம் இது மாதிரி. இது உடம்ப குணப்படுத்துது, முகத்துக்கு ஒரு பிரகாசத்தை கொடுக்குது. முக்கியமா இது நல்ல விஷயங்களையும் நல்ல உறவுகளையும் நம்ம பக்கம் இழுக்குது.
ஓஹோ.
ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும்னு ஒரு விதி இருக்குல்ல, அது இங்க வேலை செய்யுது. எண்ணங்கள் பொருட்களே, அதாவது தாட்ஸ் ஆர் திங்ஸ்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார். நம்ம எண்ணங்களோட தன்மை தான் நம்மளோட பர்சனல் மேக்னட்டிசம், அதாவது கவர்ச்சி சக்தியே தீர்மானிக்குதுன்னு சொல்றார்.
அப்பா, இது கேட்கவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. நம்ம எண்ணம் நம்ம உடம்பையும் நம்ம சுத்தி நடக்கிறதையும் தீர்மானிக்குதா? அப்போ நாம ஒவ்வொருத்தரும் நம்மள சுத்தி ஒரு மாதிரி மென்டல் அட்மாஸ்பியர், அதாவது மனநிலை சூழலை உருவாக்குறோமா?
ட்ரெயினர் அப்படிதான் சொல்றார். 100க்கு 100 உண்மை. நாம நம்ம எண்ணத்தால ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா உணரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறோம்.
அது மத்தவங்கள பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும். அது மத்தவங்கள ஒண்ணு நம்ம பக்கம் இழுக்கும், இல்லைன்னா தள்ளிவிடும். நீங்களே கவனிச்சிருப்பீங்களே, ஒரு கோபமான ஆள் பக்கத்துல போனா ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அமைதியா அன்பா இருக்கிறவங்க பக்கத்துல போனா ஒரு நிம்மதி கிடைக்கும்.
ஆமா, உண்மைதான்.
நாம எதை திரும்ப திரும்ப ஆழமா நினைக்கிறோமோ அதுவாவே நம்ம மாறும். அது நம்ம வெளியிலயும் தெரிய ஆரம்பிக்கும். சுயநலம் நம்மள சின்னதாக்குது, தனிமைப்படுத்துது. ஆனா சேவையும் அன்பும் நம்மள விரிவாக்குது, மத்தவங்களோட இணைக்குது.
இதுக்கு ஏதாவது பிராக்டிக்கலா யூஸ் இருக்கா? இப்ப உறவுகளை சரி பண்றதுக்கோ இல்ல பிடிக்காதவங்கள கூட நண்பரா மாத்துறதுக்கும் முடியுமா? இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே.
ட்ரெயின் அதுக்கும் பதில் சொல்றார். இது ஏதோ மந்திர மாதிரி உடனே நடக்காது. ஆனா விடாம அன்பு நிறைந்த எண்ணங்களை ஒருத்தர் மேல, அவர் நமக்கு எதிரியா இருந்தா கூட செலுத்திட்டே இருந்தா காலப்போக்குல அந்த உறவுல மாற்றம் வரும்னு சொல்றார்.
அப்படியா?
நம்ம எண்ணங்கள் ஒரு பவர்ஃபுல் வேவ்ஸ் மாதிரி வேலை செய்யுது. எண்ணங்கள் பொருட்களே, அதோட இறகுகள் புறாக்களை விட வேகமானவைன்னு அவர் சொல்றார். அதாவது எண்ணங்களோட தாக்கம் ரொம்ப வேகமா நாம அறியாமலே மத்தவங்கள போய் சேரணும் அர்த்தம்.
இது கொஞ்சம் மேஜிக் மாதிரி தோணலாம். ஆனா பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்க்கறது மூலமா நம்ம அக உலகத்தையும் அதனால புற உலகத்தையும் மாத்தலான்னு ட்ரெயின் உறுதியா நம்புறார்.
இந்த எண்ணங்களோட சக்திங்கிறது சைக்காலஜி மட்டும்தானா, இல்ல இதுக்கு மேலயும் ஆன்மீகமா ஏதாவது இருக்கா? ட்ரெயின் ஆன்மீகம் பத்தி நிறைய பேசுறாரு இல்லையா?
ஆமா, இதுதான் ட்ரெயின் சிந்தனையோட உச்சகட்டம்னே சொல்லலாம். அவர் சும்மா நல்லதையே நினைங்கன்னு மட்டும் சொல்லல. ஏன் அந்த எண்ணங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னு விளக்குறதுக்கு மனுஷனோட உண்மையான இயல்பை பத்தி பேசுறார்.
உண்மையான இயல்பா?
ஆமா, அவர் உண்மையான சுயம், அதாவது ட்ரூ செல்ஃப்னு ஒரு கான்செப்ட் சொல்றார். மனுஷன் வெறும் உடம்பு மட்டும் இல்ல, அவன் அடிப்படையில ஒரு ஆன்மீக ஜீவன். எல்லையில்லாத ஒரு பெரிய சக்தி இருக்கு இல்லையா, கடவுள்னு சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம். அந்த சக்தியோட ஒரு சின்ன பகுதி தான் நாம ஒவ்வொருத்தரோம்னு சொல்றார்.
அப்போ நாம நம்மள உடம்பா மட்டும் நினைக்கிறது தப்பா?
ட்ரெயின் கருத்துப்படி ஆமா. எப்போ நாம நம்மள இந்த உடம்போட அதோட குறைகளோட மட்டும் அடையாளப்படுத்திக்கிறோமோ அப்போதான் பயம், கவலை, நோய் இதெல்லாம் வருது. நான் ஒரு ஆன்மா, எனக்கு ஒரு உடல் இருக்கிறது, இந்த புரிதல் ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
இது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா?
நிச்சயமா. இந்த புரிதல் வந்துட்டா நாம நம்ம குறுகிய நான்ல இருந்து வெளியே வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த எல்லையில்லாத சக்தியோட கனெக்ட் ஆகுறோம். இயேசு சொன்னதா சொல்ற உங்களுக்குள் இருக்கும் பரலோக ராஜ்யத்தை கண்டுபிடிங்கிறத அவர் அடிக்கடி சொல்வார். அந்த ராஜ்யம்னா நமக்குள்ள இருக்கிற அந்த அமைதியும் சக்தியும் தான்.
இந்த உள்ள இருக்கிற சக்திய, அந்த உண்மையான சுயத்தை உணர்றதால நடைமுறையில என்ன மாற்றம் வரும்? சும்மா மனசு அமைதியா இருக்குமா, இல்ல நம்ம திறமைகள், வாழ்க்கை இதுலயும் மாற்றம் வருமா?
வெறும் மன அமைதி மட்டும் இல்லைன்னு ட்ரெயின் சொல்றார். இந்த உள் உணர்வு வரும்போது நாம நினைக்கிற நிறைய தடைகளை, அதாவது உடம்பு சரியில்லை, பரம்பரையா வர நோய், குணம், இதெல்லாம் தாண்டி போக முடியும். சூழ்நிலைகளால நம்ம பாதிக்கப்படாத ஒரு நிலைக்கு வர முடியும்.
ஓ.
நம்ம உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், அது ஷார்ப்பாகும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாம அற்புதம்னு சொல்ற விஷயங்கள் கூட இயற்கையோட இல்ல பிரபஞ்சத்தோட உயர்வான விதிகளை, அதாவது இந்த ஆன்மீக விதிகளை நாம தெரிஞ்சோ தெரியாமலோ பயன்படுத்தும் போது நடக்கிறது தான்னு சொல்றார்.
மனசோட சக்தியால பொருளை கூட கட்டுப்படுத்த முடியுமா? அந்த மைண்ட் ஓவர் மேட்டர் பத்தி என்ன சொல்றாரு?
ஆமா, அந்த கருத்தையும் அவர் சொல்றார். நம்ம எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது நம்ம உடம்பையும் ஓரளவுக்கு நம்ம சுத்தி இருக்கிற சூழ்நிலையும் கூட பாதிக்கும். ஆனா இத செய்யறதுல நம்ம மன உறுதி, அதாவது வில் பவரோட பங்கு என்னங்கிறது முக்கியம்.
சரி.
இங்க ட்ரெயின் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்றார். நம்மளோட சின்ன ஆசைகளுக்காக பயன்படுத்துற மன உறுதி, ஹியூமன் will வேற, அந்த பெரிய சக்தியோட விருப்பம், டிவைன் will வேற. நம்ம இஷ்டத்துக்கு மன உறுதியை பயன்படுத்துறதை விட அந்த பெரிய சக்தியோட இசைஞ்சு அது காட்டுற வழியில போறது தான் உண்மையான சக்தியை கொடுக்கும்னு சொல்றார்.
இது நடைமுறைக்கு எப்படி உதவும்? குறிப்பா நம்ம குணங்களை மாத்திக்க, கெட்ட பழக்கங்கள்ல இருந்து வெளியே வர இந்த எண்ண சக்தியை எப்படி பயன்படுத்தலாம்? அவர் குணத்தை உருவாக்கும் எண்ண சக்தின்னு ஒரு பகுதி வச்சிருக்காரே.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ட்ரெயின் இதுக்கு ஒரு தெளிவான வழி சொல்றார். உதாரணத்துக்கு உங்களுக்கு கோபம் ஜாஸ்தியா வருதுன்னு வச்சுக்கோங்க.
கோபப்படுற ஒவ்வொரு தடவையும் உங்களையே திட்டிக்கிறதுனாலயோ இல்ல நான் கோபப்படக்கூடாதுன்னு 1000 தடவை சொல்றதுனாலயோ மட்டும் பெருசா மாறாது. இது நேரடியா மோதுற மாதிரி. ஆனா ட்ரெயின் சொல்றது மறைமுக விதியை பயன்படுத்துங்கன்னு.
மறைமுக விதியா? அப்படின்னா?
அப்படின்னா எந்த கெட்ட குணத்தை மாத்தணுமோ அதை பத்தி நினைக்கிறத நிறுத்திட்டு அதுக்கு நேர் எதிரான நல்ல குணத்தை பத்தி ஆழமா திரும்ப திரும்ப நினைக்கணும்.
ஓஹோ.
கோபத்துக்கு பதிலா அமைதி, பொறுமை, அன்பு இதோட அழகையும் நன்மையையும் மனசுல தியானிக்கணும். அந்த குணம் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணணும். இப்ப புடிப்பழக்கம் இருக்குன்னா அதோட தீமையை நினைச்சு வருத்தப்படாம சுய கட்டுப்பாடு, தெளிவான மனசு, ஆரோக்கியம் இதோட நன்மைகளை நினைக்கணும். நீங்க அந்த நிலைக்கு வந்துட்டா மாதிரி மனசுல பதிய வைக்கணும்.
இது கிட்டத்தட்ட இருட்ட விரட்ட இருட்டோட சண்டை போடாம ஒரு விளக்கை ஏத்துற மாதிரி இருக்கு.
அருமையா சொன்னீங்க. அதுதான் விஷயம். இருட்டோட போராடாதீங்க, வெளிச்சத்தை உள்ள கொண்டு வாங்க. இது உடனே நடக்காது. விடாமுயற்சி ரொம்ப முக்கியம். பழைய எண்ணங்கள் வலிமையா இருக்கும். ஆனா விடாம புதுசா பாசிட்டிவா நினைக்கும் போது படிப்படியா குணமாறும்னு ட்ரெயின் நம்புறார். விதைக்கிறது தான் முளைக்கும். அது எண்ணங்களுக்கும் பொருந்தும்.
ஆஹா, நாம இப்ப பார்த்த விஷயங்களா ஒன்னு சேர்த்தா, ஒரு பக்கம் மத்தவங்களுக்கு சேவை, அன்பு மாதிரி வெளியில செய்யறது, இன்னொரு பக்கம் நம்ம எண்ணங்களை கண்ட்ரோல் பண்றது, நம்ம உண்மையான ஆன்மீக சுயத்தை உணர்றது மாதிரி உள்ளுக்குள்ள செய்யறது. இது ரெண்டும் தனித்தனியா இல்ல எப்படி இணையுது? ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு எது முக்கியம்?
ட்ரெயின் அதை ரொம்ப அழகா இணைக்கிறார். அவர் சொல்றது ரொம்ப உயர்ந்த முழுமையான வாழ்க்கைங்கிறது இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது தான்.
எதை எதை?
ஒன்னு, மத்தவங்க மேல அன்பு, சேவை, இதுல நாம நம்ம சின்ன நான மறந்துடுறோம். இன்னொன்னு, அந்த எல்லையில்லாத சக்தியோட நம்ம ஆன்மீக மூலத்தோடு இருக்கிற அன்பு, இணைப்பு, இதுல நாம நம்ம உண்மையான பெரிய சுயத்தை கண்டுபிடிக்கிறோம். இது ரெண்டும் ஒன்ன ஒன்னு வலுப்படுத்தும்.
எப்படி வலுப்படுத்தும்?
சேவை செய்யும்போது நம்ம குணம் நல்லாவது, நம்ம பக்குவப்படுறோம். அதே நேரம் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மீக இணைப்பு அந்த சேவையை இன்னும் நல்லா ஞானத்தோட உண்மையான அன்போடு செய்யறதுக்கு சக்தியையும் வழிகாட்டுதலையும் கொடுக்குது. சும்மா கடமைக்கு செய்யறதை விட உள்ளிருந்து வர்ற அன்பு, புரிதலோட செய்யற சேவைக்கு பவர் ஜாஸ்தி.
சரி சரி.
உண்மையான தொண்டுங்கிறது சும்மா பணத்தையோ பொருளையோ கொடுக்கறது மட்டும் இல்ல, மத்தவங்க அவங்க கால்ல நிக்க, அவங்களுக்கு அவங்களே உதவிக்க உதவுறது தான் சொல்றாரு ட்ரீன்.
சமூக பிரச்சனைகளுக்கு கூட இது உதவுமா?
ஆமா, சட்டம் திட்டம் மட்டும் பத்தாது, தனி மனுஷங்க மனசுல மாற்றம் வரணும், அவங்க ஒத்துழைக்கணும், அப்பதான் உண்மையான தீர்வு வரும்னு நம்புறாரு. சர் லான்ஃபாலன்னு ஒரு கதை சொல்லுவாரு.
ஓ, என்னங்க கதை அது?
அந்த மாவீரன் புனித கிண்ணத்தை, ஹோலி கிரேல் தேடி உலகம் முழுக்க அலையறான். பல வருஷம் கழிச்சு சோர்வா ஏமாற்றத்தோட கோட்டைக்கு திரும்பும்போது வாசல்ல ஒரு தொழுநோயாளிய பார்க்கறான்.
அவன் கிட்ட இருந்த கடைசி ரொட்டி துண்டையும் தண்ணியையும் உண்மையான இரக்கத்தோட அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கறான். அந்த நிமிஷமே அந்த சாதாரண கிண்ணம் புனித கிண்ணமா மாறுது. அவனுக்கு தேடினது கிடைச்சிருது.
ஆக தேடினது தூரத்துல இல்ல, நம்ம பக்கத்திலேயே சேவை செய்யறதுல தான் இருக்குன்னு அர்த்தமா?
கரெக்ட், அதுதான். உண்மையான சேவைங்கிறது எங்கேயோ செய்யற பெரிய விஷயம் இல்ல, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நாம காட்டுற உண்மையான அன்பு, இரக்கத்துல தான் இருக்கு.
அப்படியானா ட்ரெயின் சொல்றது ஒரு சமநிலையான வாழ்க்கை. உடம்பு, மனசு, ஆன்மீகம் மூணையும் ஒதுக்காம, ஆனா எல்லாத்தையும் ஒரு ஆன்மீக பார்வையோட பாக்குற வாழ்க்கை. உலகத்தை விட்டு ஓடாம உலகத்துல இருந்துகிட்டே சுய கட்டுப்பாட்டோட சேவையோட வாழ்றது. சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு கட்டுப்பாடு, ஒரு விழிப்புணர்வோட வாழ்ற வாழ்க்கை முறை.
அப்போ இந்த நீங்க கலந்துரையாடலோட இறுதியில ரால்ஃப் வால்டோ ட்ரெயினோட மையச் செய்திய எப்படி சுருக்கமா சொல்லலாம்?
ட்ரெயினோட மைய செய்தி இதுதான். உண்மையான வெற்றி, சந்தோஷம், சக்தி இதெல்லாம் வெளியில பொருட்களை தேடுறதுலயோ மத்தவங்கள அடக்குறதுலயோ இல்ல. அதெல்லாம் நமக்குள்ளதான் இருக்கு.
எப்படி?
நம்ம உண்மையான ஆன்மீக சுயத்தை, அதாவது நாம அந்த பெரிய சக்தியோட ஒரு பகுதிங்கிறத உணர்ந்து, நம்ம எண்ணங்களோட சக்தியை புரிஞ்சுக்கிட்டு, அந்த உள் விழிப்புணர்வை மத்தவங்க மேல காட்டுற உண்மையான அன்பு, சேவையா வெளிப்படுத்தும் போதுதான் வாழ்க்கையோட உண்மையான நிறைவும் அர்த்தமும் நமக்கு கிடைக்கும்.
100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாலும் இன்னைக்கும் ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. ட்ரெயின் கருத்துக்களை வச்சு உங்களுக்காக, நம்ம நேயருக்காக ஒரே ஒரு கடைசி சிந்தனை. ட்ரெயின் சொல்றார், நாம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம எண்ணத்தால, நம்ம தேர்வால, நம்ம செயலால நமக்கான சொர்க்கத்தையோ நரகத்தையோ நாமளே தான் உருவாக்குறோம். அந்த சக்தி நம்மகிட்ட தான் இருக்கு.
ட்ரெயினோட மையச் செய்தி இதுதான். உண்மையான வெற்றி, சந்தோஷம், சக்தி இதெல்லாம் வெளியில பொருட்களை தேடுறதுலயோ மத்தவங்கள அடக்குறதுலயோ இல்ல. அதெல்லாம் நமக்குள்ள தான் இருக்கு.
எப்படி?
நம்ம உண்மையான ஆன்மீக சுயத்தை, அதாவது நாம அந்த பெரிய சக்தியோட ஒரு பகுதிங்கிறத உணர்ந்து, நம்ம எண்ணங்களோட சக்தியை புரிஞ்சுக்கிட்டு, அந்த உள் விழிப்புணர்வை மத்தவங்க மேல காட்டுற உண்மையான அன்பு, சேவையா வெளிப்படுத்தும் போதுதான் வாழ்க்கையோட உண்மையான நிறைவும் அர்த்தமும் நமக்கு கிடைக்கும்.
100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாலும் இன்னைக்கும் ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. ட்ரெயின் கருத்துக்களை வச்சு உங்களுக்காக, நம்ம நேயருக்காக ஒரே ஒரு கடைசி சிந்தனை. ட்ரெயின் சொல்றார், நாம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம எண்ணத்தால, நம்ம தேர்வால, நம்ம செயலால நமக்கான சொர்க்கத்தையோ நரகத்தையோ நாமளே தான் உருவாக்குறோம். அந்த சக்தி நம்மகிட்ட தான் இருக்கு. ஆக இப்போ இந்த நிமிஷம், இன்னைக்கு உங்க எண்ணத்தால, உங்க செயலால நீங்க உங்களுக்காக எந்த மாதிரி உள் உலகத்தையும் வெளி உலகத்தையும் உருவாக்க போறீங்க? இதுதான் ட்ரெயினோட புத்தகம் நம்ம கிட்ட விட்டுட்டு போற முக்கியமான பர்சனலான கேள்வி.